வணக்கம். விதிகளை வெல்வோம் அமர்வு மூலமாக தொடர்ந்து உங்களை சந்தித்து பல்வேறு விவரங்களை பகிர்ந்து வருவது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. இன்று நாம் பார்க்க போவது கட்டிட நிறைவுச் சான்று, பில்டிங் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட். இது அப்படின்னா என்ன? இதை யார் தருவது? இது உள்ளாட்சிகளுக்கு பொறுப்பு இருக்கிறதா, அதிகாரம் இருக்கிறதா என்ற கேள்வி மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கிறது. அதை பற்றியான ஒரு புரிதலுக்காக இரண்டு அரசாணைகளை நாம் இன்று அலசப்போகிறோம். முதலில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சியில் வெளியிடப்பட்ட இந்த அரசாணை, அரசாணை 53 16/4/2018. இதில் கட்டிட நிறைவுச் சான்றுனா என்ன இதில் உள்ளன, நாம் அதை பார்க்க போகிறோம். இந்த அரசாணையில் இரண்டாவது பக்கத்திற்கு வருவோம். இந்த இரண்டாவது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பி என்று பெயரிடப்பட்ட கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் சிசி என்று சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது இதில் owner, builder, developer shall make an application to competent authority to issue completion certificate சொல்லி சொல்கிறாங்க. அது உரிமையாளராக இருக்கலாம், இல்லை ஒரு பில்டர் கட்டுமான வல்லுநராக கட்டுமான பிரிவை சேர்ந்த பொறியாளராக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா டெவலப்பர் என்று சொல்லக்கூடிய மேம்பாட்டாளராக இருக்கலாம். இவர்கள் யாராவது யார் தொடர்புடையவரோ அவர் விண்ணப்பிக்கணும். என்ன விண்ணப்பிக்கணும்னா நிறைவு சான்று வேண்டி அவர்கள் விண்ணப்பிக்கணும். இதில் சொல்லப்பட்டது without any requirement of further civil works, இனிமேல் கட்டுமான பணிகளை எதுவுமே இல்லை, முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மொத்தத்தில் எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, plan of the building as constructed, என்ன பிளானில் வாங்கினீங்களோ, என்ன உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டதோ அதன்படி ஒரு கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டதா இல்லையா என்பதை பார்த்து வழங்குவது தான் நிறைவு சான்று. இது எதற்காக இது மாதிரி வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அதே பேராகிராஃப்லேயே கடைசியில் வருது. இப்போ பொதுவாக ஒரு கட்டிடம் கட்டும்பொழுது டெம்பரரியான மின் இணைப்போ டெம்பரரியான சில ஃபெசிலிட்டியும் சில அமைப்புகிட்ட இருந்து வாங்குவாங்க. ஆனால் இது மாதிரி நிறைவு சான்று வாங்கிய பிறகு அவர்கள் ஆத்தரைஸ்டாக அதிகாரம் பெற்றவர்களாக மாறுவாங்க. அதை தான் சொல்லி சொல்கிறாங்க. After construction work is over, thereafter the regular utility connection will be given only on receipt of valid completion certificate issued by the competent authority.
அப்போது இந்த கம்ப்ளீஷன் நிறைவு சான்று பெற்றதற்கு பிறகு அவர்கள் வாங்குவதற்கு உரிமைதாரராக ஆகிடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்னா என்ன என்பதற்கும், அது எதற்காக என்பதற்கும், யார் அதை அப்ளை செய்யலாம் என்பதற்குமான ஒரு விவரம் இது இந்த அரசாணையில் இருக்குது. இரண்டாவது பக்கத்தில் தெளிவாக இருக்குது. எல்லோரும் ரெஃபர் பண்ணிக்கலாம். சரி, இதை உள்ளாட்சி அமைப்புகள் வழங்க முடியுமா, எப்படி வழங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்வதற்கு இன்னொரு அரசாணையை நம்ம ரெஃபர் பண்ண போகிறோம். அதிலிருந்து உள்ளாட்சி அமைப்புகளுடைய பொறுப்புகள், கடமைகள் அதிலிருந்து தெரியும். மற்றொரு அரசாணை, அதாவது அதற்கு பிறகு வந்திருக்கக்கூடிய ஒரு அரசாணை என்ன சொல்லுது என்பதை பார்ப்போம். GO number 70 housing and urban development துறையினால் வெளியிடப்பட்டது. 11/3/2024 வெளியிடப்பட்டது. இதில் சில எக்ஸம்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன எக்ஸம்ஷன்ஸு? எல்லோரும் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் வாங்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, கட்டுமானத்துறையை வளப்படுத்துவதற்காகவும் பொதுமக்கள் ரொம்பவுமே கஷ்டப்படக்கூடாது என்பதற்காகவும் ஒரு எக்ஸம்ஷனை கொடுத்துருக்காங்க. அந்த எக்ஸம்ஷன் படி எந்த கட்டிடத்திற்கெல்லாம் எக்ஸம்ஷன் என்பதை ஒரு சட்ட திருத்தம் மூலமாக சொல்லியிருக்காங்க. அது என்ன என்பதை இதே அரசாணையில் ஒரு அரசிதழ் இருக்குது. அந்த அரசிதழில் என்ன சொல்லியிருக்கு என்பதை நாம் இப்போ பார்க்க போகிறோம். அந்த அரசாணையில் ஒரு அறிவிக்கை மூலமாக ஒரு விவரத்தை பகிர்ந்திருக்கிறார்கள். என்ன பகிர்ந்திருக்காங்க? பொதுவாக ஒரு தமிழ்நாடு ஒருங்கிணைந்த கட்டிட விதிகள் தான் இந்த கட்டிடமெல்லாம் எப்படி இருக்கணும், என்ன செய்யணும் என்பதற்கான விதிமுறைகளை தெளிவாக வகுக்கிறது. அதில் உள்ள ரூலை வச்சு இதை பாருங்கள். Rule number 20 sub rule number 1, rule number 35 sub rule number 20 21, rule number 39 sub rule number 12. இதில் எல்லாமே சொல்லக்கூடியது ஒரு விஷயம்தான், ஒரு திருத்தம் தான். 3 குடித்தனங்கள் இருக்கக்கூடிய ஒரு வீடு அப்படி இருப்பதை 8 கிச்சன் வரைக்கும், 8 குடித்தனங்கள் இருக்கக்கூடிய குடியிருப்புகள் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். அது வரைக்கும் கட்டிட நிறைவு சான்று தேவையில்லை, அதை எக்ஸம்ஷன் செய்கிறோம் என்று இதை அறிவிக்கிறாங்க. இதில் இன்னொன்று சொல்கிறாங்க, 750 ஸ்கொயர் மீட்டர்ஸ் என்று சொல்கிறேன். உள்ளாட்சியில் நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? உள்ளாட்சியில் பகிர்ந்தளிக்கப்பட்ட அதிகாரத்தில் 8 கிச்சன் தான் கொடுத்து மேக்சிமம் அனுமதி அளிப்பதற்கு தகுதியானது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அதுக்கு மேலே ஒரு உள்ளாட்சி அமைப்புகளால் கொடுக்க போகிறதில்ல அனுமதி. அதனால் இந்த காம்பிட்டன்ட் அத்தாரிட்டியாக இருக்கக்கூடியவர்கள் இந்த கம்ப்ளீஷன் ரிப்போர்ட்டை உள்ளாட்சி அமைப்புகள் தருவதற்கான நேர்வுகள் என்பதே இல்லை. அதற்கான பாசிபிலிட்டிஸ், சாத்தியக்கூறு எதுவுமே கிடையாது. அப்போது ஊராட்சி மன்ற தலைவர் ஏன் ஊராட்சி மன்ற தலைவர்? அவர்தான் இந்த ஒருங்கிணைந்த கட்டட விதியில் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் அத்தாரிட்டியாக ஊராட்சிகளுக்கு நியமிக்கப்பட்ட அலுவலர். அவர் தான் செயல் அலுவலர் அங்கே. அவரோ அல்லது வட்டார வளர்ச்சி அலுவலர் என்று சொல்லக்கூடிய கிராம ஊராட்சியில் இல்லை வட்டார ஊராட்சியாக இருக்கக்கூடியவர்கள் இந்த கம்ப்ளீஷன் ரிப்போர்ட்டை தருவதற்கு எக்ஸம்ஷன், அவர்கள் தரவே வேண்டாம். அவர்களுக்கு அதிகாரமும் இங்கே அளிக்கப்படவில்லை. அவர்களுக்கு தருவதற்கான இங்கே நேர்வுகளும் ஏற்பட போவதில்லை. இதை தான் புரிந்து கொள்ள வேணும். அதனால் உள்ளாட்சி அமைப்புகளிடமிருந்து நிறைவு அறிக்கை என்கிற அறிக்கை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி தெளிவுபடுத்தியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் நலன் பயக்கக்கூடிய ஒரு அரசாணையாகத்தான் நாம் பார்க்கிறோம். இது உள்ளாட்சி அமைப்புகளினுடைய கடமைகள், பொறுப்புகளை இதில் நாம் தெரிந்து கொள்கிறோம். விதிகளை வெல்வோம் குழுவில் தொடர்ந்து இணைந்திருங்கள். யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வளர்ச்சித்துறை சார்பான அனைத்து சுற்றறிக்கை, அரசாணை போன்றவற்றையான தெளிவுரைகளை எளிதில் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.